அன்பர்களுக்கு வணக்கம். மதுரையில் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கிட்டு அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். பாரம்பரிய நகரங்களில் ஒன்றான மதுரையில் நடைபெறும் முக்கிய விழாக்களில் ஒன்று மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோவிலில் நடைபெறும் சித்திரை திருவிழா. உலகிலேயே பெண்ணரசி ஆட்சி செய்யும் ஒரே ஊர் மதுரைதான். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் வருடத்தில் அனைத்து மாதங்களுமே திருவிழா நடைபெறும். அவற்றுள் சித்திரை மாதத்தில் நடைபெறும் திருவிழா மிகவும் விசேஷமானது. தென்கரையில் மதுரை மீனாட்சிக்கும் வடகரையில் அழகர்மலை கள்ளழகருக்கும் திருவிழா நடைபெறும். மதுரை சித்திரை திருவிழா பங்குனி மாதம் வளர்பிறை சதுர்த்தி நாளில் கொடியேற்றத்துடன் துவங்குவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு மதுரை சித்திரை திருவிழா தொடங்கிட்டு சுவாமி சந்நிதிக்கு எதிரே உள்ள தங்க கொடி மரத்தில் ரிஷப வாகனத்தில் உருவம் பொறிக்கப்பட்ட கொடியேற்றப்பட்டது. வேத மந்திரங்கள் முழங்க மங்கள வாத்தியங்கள் ஒலிக்க கொடியேற்றப்பட்டது. திருவிழா துவங்கியது முதல் முடியும் வரை தினமும் மாலையில் சுவாமியும் அம்பாளும் வீதி உலா நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் திருவிழாவின் முதல் நாளில் சொக்கநாதர் பிரியாவிடை அம்பாளுக்கு கற்பக விருட்ச வாகனத்திலும் மீனாட்சி அம்மன் வெள்ளி சிம்ம வாகனத்திலும் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் செய்தார்கள். பாற்கடலை கடைந்தபொழுது வெளிப்பட்ட மங்கள பொருட்களில் ஒன்று கற்பக விருட்சம். தன்னிடம் யார் என்ன வந்து கேட்டாலும் அதை அப்படியே தரக்கூடிய சக்தி படைத்த கற்பக விருட்சம். வருடத்தின் அனைத்து நாட்களும் தங்களின் மனக்குறைகளை தீர்த்து வைக்கும்படி முறையிடுவதாக மக்கள் மதுரையை ஆளும் அரசியான மீனாட்சியையும் அவரது கணவனான சுந்தரேஸ்வரரையும் காண கோவிலுக்கு செல்வார்கள். ஆனால் சித்திரை மாத திருவிழாவின் போது மீனாட்சியும் சொக்கநாதரும் பக்தர்களை காண வீதி உலா வந்து அவர்கள் வேண்டும் வரங்களை தருவார்கள் என்பதை குறிக்கும் வகையிலேயே திருவிழாவில் கற்பக விருட்ச வாகனத்தில் எழுந்தருள்கிறார்கள். விழாவின் முக்கிய நிகழ்வுகளாக மீனாட்சி அம்மனின் பட்டாபிஷேகம் ஏப்ரல் மாதம் பத்தொம்போதாம் தேதியும் மீனாட்சி அம்மன் திருக்கல்யாண வைபவம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதியும் நடைபெற உள்ளது. ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை மதுரையில் சித்திரை திருவிழா நடைபெறும். ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி திருத்தேரோட்டம், ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளுவார். உலக புகழ்பெற்ற மதுரை சித்திரை திருவிழா மிகவும் விமர்சையாக கொண்டாடப்பட்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. மதுரைக்கு பல்வேறு சிறப்புகள் இருந்தாலும் மீனாட்சி அரசாளும் ஊர் என்பதால் அத்தனை பெருமையும் உலகமே அறியும். பல ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த நகரம். சிவனும் பார்வதியும் அரசாளும் நகரத்தில் தினம் தினம் திருவிழாக்கள் தான். சித்திரை முதல் பங்குனி வரைக்குமே மீனாட்சியும் சுந்தரேஸ்வரரும் நகர்வலம் வந்து கொண்டுதான் இருப்பார்கள்.
ஆவணி மூலத்திருவிழாவின் போது சிவபெருமான் நடத்திய திருவிளையாடல்கள் அரங்கேறும். மதுரையில் அரசாட்சி சிவபெருமானிடம் ஆவணி மாதத்தில் ஒப்படைக்கப்படும். ஆவணி முதல் சித்திரை வரை மதுரையை அரசாழ்வார் சிவபெருமான். சித்திரையில் மீனாட்சிக்கு பட்டாபிஷேகம் நடைபெறும். அது முதல் மதுரையில் மீனாட்சி ஆட்சிதான். மதுரையில் பெண்கள் மல்லிகை மணக்க மணக்க சுவாமி ஊர்வலத்தை காண வருவதை காண்பதே மிகவும் அழகுதான். மதுரை மீனாட்சி அம்மனுக்கு சொக்கநாதருடன் திருக்கல்யாணம், அம்மை அப்பனுக்கு திருக்கல்யாணம் என்றால் ஊரே விழா கோலம்தான். முப்பத்து முக்கோடி தேவர்களும் பூதகணங்களும் மதுரைக்கு புறப்பட்டு வந்து திருக்கல்யாணத்தில் பங்கேற்கிறார்கள். பார்வதி தேவி மீனாட்சியாக வந்து மதுரையில் பிறந்தது. ஈசன் எப்படி மீனாட்சியை சந்தித்தார், திருக்கல்யாணம் நடந்தது எப்படி என்பதெல்லாம் சுவாரஸ்யமான கதைதான். கதை சொல்கிறேன். மன்னன் மலையத்துவச பாண்டியன் மற்றும் அவன் மனைவி காஞ்சனமாலை இருவருக்கும் குழந்தை இல்லாததால் பிள்ளை பேறு வேண்டி யாகம் செய்தனர். மூன்று தனங்களுடைய ஒரு பெண் குழந்தையாக தீயிலிருந்து தோன்றினால் இக்குழந்தைக்கு கணவன் வரும்பொழுது ஒரு தனம் மறையும் என்று இறைவன் அருள்வாக்கு கேட்டது. குழந்தைக்கு தடாதகை என பெயரிடப்பட்டு வளர்ந்தாள். மலையத்துவசன் மறைவுக்கு பின் தடாதகை ஆட்சி பொறுப்பேற்று நான்கு திசைகளிலும் திக்விஜயம் செய்து வென்றாள். திருக்கைலாயத்தை அடைந்து சிவகணங்களுடன் போரிட்டாள். பின் சிவபெருமானை கண்டவுடன் மூன்று தனங்களில் ஒன்று மறைந்தது. இறைவனே தனது கணவன் என அறிந்து நாணம் கொண்டாள். மதுரைக்கு வந்த சிவபெருமான் சுந்தரேஸ்வரராக மாறி மீனாட்சியை திருமணம் புரிந்தார். இந்த புராண நிகழ்வுகள் அனைத்தும் தடாதகை பிராட்டியாரின் திரு அவதார படலம், தடாதகையாரின் திருமண படலம் திருவிளையாடல் புராண கதைகளில் கூறப்பட்டிருக்கின்றன. மீனாட்சி அம்மன் பட்டாபிஷேகம், திக்விஜயம், திருக்கல்யாண விழா ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வருகிறது. திருவிளையாடல் புராண பதிவும் நம்ம சேனலில் நம்ம போட்டிருக்கோம். அதை நீங்கள் டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டில் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு கிடச்சிரும். இந்த ஆண்டும் சித்திரை திருவிழா மிக விமர்சையாக தொடங்கி கொண்டாடப்பட்டு வருகிறது. பன்னிரண்டு நாட்கள் நடைபெறும் சித்திரை திருவிழாவில் தினந்தோறும் அலங்கரிக்கப்பட்ட வாகனங்களில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பிரியா விடையுடன் எழுந்தருளி அருள்பாலிப்பார். மீனாட்சி அம்மனுக்கு ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி பட்டாபிஷேகம் நடைபெற உள்ளது. இருபதாம் தேதி திக்விஜயமும் ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணமும் நடைபெறும். மாசி வீதிகளில் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி திருத்தேரோட்டமும் நடைபெற உள்ளது. அதே நேரத்தில் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி கள்ளழகர் எதிர் சேவையும், ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலையில் கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளுவார். கோடை காலம் வெயில் சுட்டெரிக்கும் என்றாலும் மீனாட்சி சுந்தரேஸ்வரரை தரிசிக்கவும் வைகையில் இறங்கும் கள்ளழகரை காணவும் லட்சக்கணக்கான பக்தர்கள் மதுரையில் கூடுவார்கள். இந்த விழாவில் கலந்துக்க முடிஞ்ச பக்தர்கள் நிச்சயம் கலந்துக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த திருவிழா.
நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கிட்ட என்ன வேண்டிக்கிறோமோ நம்ம வேண்டியது வேண்டியபடியே நமக்கு அம்மன் அருள் புரிவாங்க. இதை நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு இல்லை. மதுரை கோயிலில் போய் நம்ம கால் எடுத்து வச்சுட்டு வந்தாலே, போய் மதுரை மீனாட்சி அம்மனை தரிசிச்சுட்டு வந்தாலே, சுவாமியை பார்த்த உடனேயே நம்ம மனக்குறைகள் அனைத்தும் தீந்துடும். இது பக்தர்கள் பல பேர் சொல்கிற உண்மை. நான் வந்து எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, நான் போய் மதுரைக்கு போய் மீனாட்சி அம்மனை பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டு வரும்போதே அவங்க பிரச்சனைலாம் சால்வ் ஆகிடும். இது பல பேர் சொல்லி நான் கேட்டிருக்கேன். உங்களால் முடிஞ்சால் நிச்சயம் திருவிழாவில் கலந்துக்கோங்க. சுவாமியோட அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம நிச்சயம் செய்து வரணும். எல்லாம் நன்மைக்கே, நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.